ولا الشعوب قول الله يرحمه كل.
والله كنا نلعب أنا وياك.
بدك تحط إيدك بدون شيء؟
يا عمري زين يا عمري.
قد عمرك؟
يا عمري زين، كنا نلعب أنا وياك كل يوم يا عمري.
سلم على كنزي أختك.
سلم على كنزي واختك وابوك واخواتك.
حبيبي.
இந்த மனுஷன் இருக்கிறான்ல, தன் வாழ்க்கையில இழக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். இழந்தாலும் பரவாயில்ல, சரி கட்டிக்கலாம் என்று யோசிக்கக்கூடிய சில விஷயங்களும் இருக்கும். ஆனால் ஒரு சில சம்பவங்கள் இருக்கும், இதன் பிறகு இழப்பதற்கு என்னிடத்தில் எதுவுமே இல்லை. அதைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அன்பானவர்களே, நம் வாழ்க்கையில சில விஷயம் நமக்கு உறுதியாக தெரியும், இது தன்னை விட்டு தப்பித்து போகக்கூடிய விஷயம்தான், தன்னை கடந்து செல்லக்கூடிய விஷயம்தான் என்று தெரிந்தும் இந்த உலக வாழ்க்கையை நேசிக்கின்றோமே, இந்த உலகத்தில் உள்ள ஆடம்பரத்தை நாம் நேசிக்கின்றோமே, இந்த உலகத்தில் உள்ள செல்வத்தை நாம் நேசிக்கின்றோமே. அது அல்லாஹ் சொல்றா குர்ஆன்ல, யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, தன் செல்வம் தன்னை இந்த உலகத்திலே நிரந்தரமாக வாழ வைக்கும் என்று அவன் விரும்புகின்றான். யாரும் எப்படி நினைக்கிறது இல்லை. நான் சொத்து சேர்த்து வச்ச அந்த செல்வங்கள் தன்னை இந்த உலகத்துல நீண்ட நாள் வாழ வைக்கும் என்று யாரும் விரும்புவதில்லை. ஆனா ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல அப்படி சொல்றான்? சிந்திச்சு பாருங்க. மனிதனுடைய வாழ்க்கை முறையுமே அப்படிதான் இருக்கு. அவன் கட்டுகின்ற வீடா இருக்கட்டும், அவன் சேர்க்கின்ற செல்வமாக இருக்கட்டும், அவன் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை முறையா இருக்கட்டும், அனைத்துமே அடுத்த 60 வருஷத்துக்கு நம்ம கேரண்டி, அடுத்த 100 வருஷத்துக்கு கேரண்டி என்று யோசிக்கக்கூடிய அளவில் தான் அவனுடைய திட்டமிடல்கள் இருக்கின்றது. அவருடைய வாழ்க்கை முறைமைகள் இருப்பதை பார்க்கின்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆது சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். ஒத்தத்தகித மசானியல் அல்லக்கும் தஹ்லுதூன், நீங்கள் மிகப்பெரிய கோட்டை கொத்தளங்களை கட்டுகின்றீர்களே, பாறைகளை குடைந்து மலைகளை குடைந்து இந்த உலகத்திலே வாழ்கின்றீர்களே, நீங்கள் நிரந்தரமாக இந்த உலகத்திலே வாழப் போகின்றோம் என்றல்லவா கட்டுகின்றீர்கள். நம்முடைய நிலை அப்படித்தானே இருக்கின்றது. என்னிடத்தில் எதுவுமே இல்லை என்று யோசிப்பவர்கள் இந்த காணொளியை அவர்கள் பார்க்கட்டும்.